இரவின் இனிய கீதங்கள், செப்டம்பர் ஒன்று. இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். தேவ பார்வையில் அன்பைத் தவிர வேறு எதுவும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இல்லை. எனவே இத்தகைய அன்பை விவரிக்க வார்த்தை இல்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் அன்பின் இலக்கணம் இன்னது தான் என்று விளக்க முயற்சிக்கவில்லை. ஆனால் அன்பின் வெளிப்பாடுகளை சில உதாரணங்களில் காண்பிப்பதோடு நிறுத்திக் கொள்கிறார். இத்தகைய குணலட்சணங்களை உடையவர்கள் அன்பு பாராட்ட அறிந்திருக்கிறார்களே அன்றி அதை பற்றி விளக்கி சொல்ல முடிவதில்லை. உயிர், வெளிச்சம் ஆகியவைகளைப் போல அன்பை விளக்கி கூறுவது கடினமானது என்பது உண்மையிலும் உண்மை. அதனை புரிந்து கொள்ள நாம் செய்யும் மகத்தான முயற்சி அந்த அன்பு காட்டுவதால் உண்டாகும் பயன்களேயாம். அது கடவுளிடத்தினின்று வருகிறது. அது இருதயத்திலும் நாவிலும் செய்கைகளிலும் சிந்தையிலும் தேவ சிந்தையோடிருந்து மனித நடவடிக்கைகளையெல்லாம் மேற்பார்வையிட்டு அவைகளை கட்டுப்படுத்துகிறது. எங்கு அன்பு தணிகிறதோ அங்கு தீமையே விளைகிறது. எங்கே அன்பு வளர்கிறதோ அங்கு அந்த அளவிற்கு நன்மையும் உண்டாகி பெருகும். ரீபிரிண்ட் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு.
வாங்க, இந்த டீப் டைவுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ம், பார்க்க போற விஷயம் கொஞ்சம் ஆழமானது.
ஆமா.
அன்பு, அன்பை பத்தி தான். நம்ம கிட்ட வந்து ரெண்டு முக்கியமான ஆதாரங்கள் இருக்கு. ஒன்னு பைபிள்ல இருந்து, ஒன் கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் அதோட பதிமூணாம் வசனம்.
ம்.
அந்த ரொம்ப பிரபலமான வசனம்.
ஆமா.
இன்னொன்னு வந்து அத பத்தின ஒரு விளக்கம். அது வந்து ரீபிரிண்ட் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுன்னு சொல்றாங்க. ஒரு பழைய விளக்க உரை மாதிரி.
ஓகே, சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த ரெண்டு ஆதாரங்களும் அன்பை எப்படி பாக்குது, அதோட தன்மை என்னன்னு கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கிறது தான். அந்த முக்கிய வசனம் இதுதாங்க. இப்பொழுதோ விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. கேட்க நல்லா இருக்குல்ல?
ஆமா, ரொம்ப அழகா இருக்கு.
ஆனா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ரீபிரிண்ட் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு விளக்கமே சொல்லுதான், அன்பை வரையறுக்கிறது, அதாவது டிஃபைன் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு.
ஆமா ஆமா, அது உண்மைதான். அந்த ரீபிரிண்ட் அதான் சொல்லுது. எப்படி உயிர், வெளிச்சம் இதெல்லாம் இருக்கோ, அது மாதிரி தான் அன்பும் இருக்குன்னு தெரியும்.
ஆமா.
ஆனா வார்த்தையால முழுசா சொல்லிட முடியாது.
அப்போ எப்படிதான் புரிஞ்சுக்கிறது?
அதுதான் கேள்வி.
அதுக்கு தான் அவங்க ஒரு வழி சொல்றாங்க. அதாவது நேரடியா டெஃபினிஷன் கொடுக்க முயற்சி பண்ணாம அது எப்படி வெளிப்படுது, அதோட உடை விளைவுகள் என்ன, அதை வச்சு புரிஞ்சுக்கலாம்னு சொல்றாங்க.
ஓ, விளைவுகள் மூலமா?
ஆமா, இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்றாங்க. கடவுளோட பார்வையில பார்த்தா அன்பு இல்லாம நாம செய்யற எதுக்குமே ம் பெரிய மதிப்பு இல்லைன்னு.
ஓ, அப்படியா? சரி சரி. அதாவது அன்பு இருக்கா இல்லையான்னு தெரியணும்னா அதோட டெஃபினிஷனை பார்க்காதீங்க, அதோட ரிசல்ட்ஸ பாருங்கன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
கரெக்ட்.
இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. ஏன்னா நாம பொதுவா அன்புன்னா ஒரு ஃபீலிங், ஒரு உணர்ச்சின்னு நினைப்போம். ஆனா இங்க வந்து செயல், விளைவுன்னு பேசுறாங்க. ஏன் அப்படி?
பாயிண்ட். ஏன்னா இந்த விளக்கம் வந்து அன்பை ஒரு ஒரு ஆக்டிவ் ஃபோர்ஸா பாக்குது. உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு ஃபீலிங் மட்டும் இல்லாம அது எப்படி வெளியில தெரியுது, மத்தவங்க மேல என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது, அதுதான் முக்கியம்னு சொல்லுது.
ம்
அதனாலதான் அன்பு இருந்தா பாருங்க நல்ல விளைவுகள் வரும், பொறுமை, மன்னிப்பு, இந்த மாதிரி. அதுவே அன்பு இல்லைன்னா ஆமா, கோபம், சண்டை, இந்த மாதிரி விஷயங்கள் வரும்னு அது குறிப்பிடுது.
எதிர்மறையான விளைவுகள். ஓகே ஓகே, இது புரியுது. அன்போட வெளிப்பாடுகளை வச்சே அதை அடையாளம் காணலாம்னு சொல்றீங்க. சரி, இப்ப அந்த வசனத்துக்கே வருவோம். விசுவாசம், நம்பிக்கை, அன்பு. இதுல அன்பே பெரியது.
ஆமா.
விசுவாசமும் நம்பிக்கையும் கூட ரொம்ப பெரிய விஷயங்கள் தானே. ஏன் அன்பு தான் இதுக்கெல்லாம் மேல? இந்த reprint four nine one seven அதுக்கு ஏதாவது காரணம் சொல்லுதா?
அது ஆமா, அதுக்கு ஒரு ஆழமான காரணம் சொல்லுது. என்னன்னா அன்புங்கிறது வந்து கடவுள்கிட்ட இருந்து வர ஒரு தெய்வீக பண்பு, ஒரு டிவைன் குவாலிட்டி.
தெய்வீக பண்பு, சரி.
அது நம்ம இதயம், நாக்கு, கை, நம்ம எண்ணங்கள் எல்லாத்துலயும் இருக்கணும்னு சொல்லுது. இன்னொருபடி மேல போய் இந்த அன்பு தான் மனுஷனோட மத்த எல்லா குணாதிசயங்களையும் மேற்பார்வை செய்யுது, கட்டுப்படுத்த முயற்சி செய்யுதுன்னு சொல்லுது.
ஓஹோ, எல்லா குணங்களையும் கட்டுப்படுத்துதா? எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது நம்மகிட்ட தைரியம் இருக்கலாம், அறிவு இருக்கலாம், பொறுமை இருக்கலாம். ஆனா இந்த எல்லா குணங்களையும் அன்பு தான் வழி நடத்தணும். அன்புங்கிற அந்த அடிப்படை இல்லைன்னா இந்த குணங்கள் கூட தப்பான வழியில போக வாய்ப்பு இருக்கு.
அடேங்கப்பா. அப்போ அன்பு இல்லாம தைரியம் இருந்தா அது அகங்காரமா மாறலாம்.
கரெக்ட், நீங்க சொல்றது சரி. அன்பில்லாம அறிவு இருந்தா அது மற்றவங்கள சுரண்ட பயன்படலாம். அதனாலதான் விசுவாசம், நம்பிக்கை ரெண்டும் முக்கியம்னாலும் அன்பு தான் இதுக்கெல்லாம் அஸ்திவாரம் மாதிரி. அதுதான் எல்லாத்தையும் சரியான பாதையில வைக்குதுன்னு இந்த விளக்கம் பாக்குது.
அப்போ அன்பு வருங்க வெறும் ஒரு குணம் இல்ல, மத்த எல்லா குணங்களையும் ம்
நெறிப்படுத்துற ஒரு மாஸ்டர் குவாலிட்டின்னு இந்த reprint four nine one seven சொல்லுது. இது நிஜமாவே ஒரு ஆழமான சிந்தனை தான்.
ஆமா, அன்பு இல்லாதப்போ தீய விளைவுகள், அன்பு இருக்கிறப்போ அது எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நல்ல விளைவுகள். இது ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கு.
அப்போ அது நம்ம சுபாவத்தையே மாத்தும்னு சொல்றீங்களா?
ஆமா, கடவுள்கிட்டேந்து வர்றதுனால அதுக்கு அந்த சக்தி இருக்குன்னு இந்த விளக்க நம்புது.
சரி, அப்போ இந்த டீப் டைவ்ல இருந்து நாம முக்கியமா எடுத்துட்டு போக வேண்டிய விஷயம் என்னன்னு தொகுத்து பார்த்தா,
உம் இந்த ஒன் கொரிந்தியர் தேர்ட்டீன் தேர்ட்டீன் வசனமும் அந்த ரீபிரிண்ட் விளக்கமும் ரெண்டும் சேர்ந்து சொல்றது என்னன்னா, அன்புங்கிறது ரொம்ப ஆழமானது, அத வரையறுக்கிறத கஷ்டம்.
ஆமா.
ஆனா அத நேரடியா விளக்க முயற்சி பண்ணாம அதோட செயல்கள், அதோட நல்ல விளைவுகள், இத வச்சு புரிஞ்சுக்கலாம். அது வெறும் உணர்ச்சி மட்டும் இல்ல, அது ஒரு தெய்வீக சக்தி. மத்த எல்லா குணங்களையும் வழிநடத்துற அளவுக்கு முக்கியமானது.
கரெக்ட். அதனால தான் இவைகளில் அன்பே பெரியது.
ஆமா, அதுதான் இப்போ புரியுது.
மிகச்சரியா சொன்னீங்க. அன்புங்கிறது கடவுள்கிட்ட இருந்து வர்றது. நம்ம உள்ளம், பேச்சு, செயல், எண்ணம் எல்லாத்துலயும் அது வெளிப்படணும். நம்மளோட எல்லா குணங்களையும் அது மேற்பார்வையிட்டு கட்டுப்படுத்தணும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
சுருக்கமா சொன்னா அன்பு தான் அடிப்படை. அது இருந்தா எல்லாம் ஓகே, இல்லன்னா கஷ்டம்தான்.
ஆமா, அன்பை அதன் விளைவுகளால தான் அறிய முடியும். அதுதான் மைய கருத்து.
சரி.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு விஷயம். இந்த ரீபிரிண்ட் விளக்கம் சொல்லுது இல்லையா, அன்பு மனுஷனோட எல்லா குணாதிசயங்களையும் மேற்பார்வையிடுதுன்னு.
ஆமா.
ம் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. உங்களோட ஒவ்வொரு எண்ணம், நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தை, நீங்க செய்யற ஒவ்வொரு செயல், இது எல்லாத்தையும் அன்பு உண்மையிலே நூறு சதவீதம் கட்டுப்படுத்தினா உங்க அனுபவத்துல அது எப்படி இருக்கும்?
ம்.
அதோட விளைவுகள் உங்க வாழ்க்கையில எப்படி வித்தியாசமா இருக்கும்? உங்களை சுத்தி இருக்கிறவங்களோட வாழ்க்கையில எப்படி வித்தியாசமா இருக்கும்? இத பத்தி நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.